உழவர் உறவுகள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். சமீப காலமாகவே கடந்த 2 வார காலமா வக்ஃபு வாரிய பிரச்சனை மிகப்பெரிய அளவுல இந்தியா முழுவதும் பாதிக்கப்படுகிறது. நாடாளுமன்றம் முடக்கப்படுகிறது. அனைத்து அரசியல் கட்சிகளும் ஒரு தரப்பு கண்டனம், ஒரு தரப்பு ஆதரவு என ரெண்டு வகையான நிலைப்பாடு போயிட்டு இருக்குது. இந்த வக்ஃபு அப்படிங்கிறது மத பிரச்சனையா இருக்கே, இதுக்கு விவசாயிகளுக்கு என்ன சம்மந்தம், இது விவசாயிகளை எப்படி பாதிக்குது அப்படிங்கிறத பத்தி ஒரு விரிவான ஒரு காணொலியாகத்தான் இப்ப இதை நம்ம பேச போறோம். முதல்ல இந்த வக்ஃபு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இனாம் அப்படிங்கிறத பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த இனாம்னா என்ன? இனாம்னா இலவசமா? கிடையாது. இனாம்னா அன்பளிப்பா? கிடையாது. இனாம்னா என்னன்னு பாத்தீங்கன்னா, முதல்ல அது நிலத்தோடு சம்பந்தப்பட்டது. இனாம்ங்கிற வார்த்தை நிலத்தோடு சம்பந்தப்பட்டது. இது எப்படி வந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, மன்னர்கள் ஆட்சி காலத்துல பண்ட பொருளாதாரம், பண்ட மாற்று தான் கையில இருந்துச்சு. அந்த பண்ட மாற்று முறை இருக்கும்போது அன்றைய காலகட்டத்தில் அரசூழியர்கள் இருந்திருப்பாங்கல்ல, அவங்களுக்கு எப்படி அரசாங்க சம்பளம் கொடுத்துருக்கும்? அந்த இடத்துலதான் அரசூழியர்கள்னு சொல்லி நிறைய இராணுவ வீரர்கள், நீர்நிலையை காப்பாத்துறவங்க, கிராமங்களை வேலை செஞ்சவங்க, புலவர்கள், எழுத்தாளர்கள், இந்த மாதிரி நிறைய பேர் உண்டு. இதுல இந்த இனாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு அரசு என்ன பண்றது, பல்வேறு வகையான வரிகளை விதிக்குது. நாம சம்பளம் பணமா கட்டுறோம், அரசாங்கம் பட்ஜெட் போடுது, எடுத்து பல்வேறு துறையில் இருக்கிற அரசு பணமா கொடுத்துருது. அன்றைய காலகட்டத்துல என்னன்னா, அப்ப இருந்த ஒரே ஒரு வரி நிலவரி மட்டும்தான். அப்ப என்ன பண்ணிடுறாங்கன்னா, ஒவ்வொரு கிராமத்திலையும் ஒரு பகுதி நிலத்தை, ஒரு கிராமத்துல ஒரு 500 ஏக்கர் இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஒரு 50 ஏக்கர் 60 ஏக்கர் ஒரு நிலத்தை ஒதுக்கிடுவாங்க. அந்த கிராமத்துல இருக்கக்கூடிய அரசு ஊழியர்களுக்கு அரசு உத்தரவின் அடிப்படையில அந்த மக்களுக்கு அந்த நிலத்தை ஒதுக்கி விவசாயம் பண்ற கொடுத்துருப்பாங்க. இல்ல விவசாயிகள் அதை விவசாயம் பண்ணிட்டு இருப்பாங்க. இப்ப அந்த காலத்துல என்ன பாத்தீங்கன்னா, நில உரிமை பூரா அரசர்கள்ட்ட தான் இருந்துச்சு. இன்னைக்கு நம்ம நில உரிமை நம்மகிட்ட இருக்கு, நம்ம வரி கட்டுறோம். ஆனா அந்த காலத்துல நில உரிமை அரசர்கள்ட்ட இருந்ததால குத்தகை செலுத்திட்டு இருந்தோம். 6ல 1, 4ல 1, இப்படி நிலத்தோட தரத்துக்கு தகுந்த மாதிரி வெளிச்சத்துக்கு தகுந்த மாதிரி குத்தகை செலுத்திட்டு இருந்தோம். இந்த குத்தகையை அரசுக்கு செலுத்துவதற்கு பதிலாக அரசு உத்தரவிட்டவர்களுக்கு செலுத்த வேண்டும். எப்பா என் அரசு ஊழியர் அங்க இருக்காரு, அவர் கிராமத்தை காவல் காக்கிறாரு. எப்ப என் அரசு ஊழியர் அங்க இருக்காரு, அவர் கிராம மணியமா இருக்கிறாரு, இவர் புலவரா இருக்கிறாரு, இவர் படையில வேலை செய்யறாரு, இவர் போர் வீரரா இருக்காரு, இவர் அமைச்சரா இருக்காரு, இப்படி பல்வேறு வகையான ஆட்கள் அங்க இருக்கிறாங்கப்பா. நீ எனக்கு செலுத்த வேண்டிய 6ல 1 4ல 1 குத்தகை தொகை, அந்த மகசூலை வந்து அவங்களுக்கு கொடுத்துரு. அவ்வளவுதான். அரசுக்கு வர வேண்டிய குத்தகை பங்கு அரசு உத்தரவிட்டவர்களுக்கு விவசாயிகள் செலுத்தினார்கள். இன்றைய கிராமத்து கிராம நிர்வாகம் எங்க இருந்தது? கோயில்ல இருந்தது. அதை யார் பார்த்துட்டு இருந்தா? கிராம மணியை பார்த்துட்டு இருந்தாங்க. அப்ப அவங்க வசூல் பண்ணி அரசாங்க உத்தரவின்படி அங்க இருக்கிற அரசு ஊழியர்களுக்கு சதவீதத்தின் அடிப்படையில் பிரிச்சு கொடுத்துருவாங்க.
இப்படித்தான் நடந்துட்டு இருந்தது. இந்த நிலங்களுக்கு பேர் என்னன்னா, குத்தகையை இனாமாக வழங்கியதால், ஊதியத்திற்கு பதிலாக வழங்கியதால் இந்த இனாம் நிலங்கள் என்று அழைக்கப்பட்டது. இந்த நிலங்களுக்கு பேர் என்னது? இனாம் நிலங்கள் அழைக்கப்பட்டது. இப்படி பாத்தீங்கன்னா மெட்ராஸ் பிரசிடென்சி, மெட்ராஸ் ராஜதானி, அதாவது இன்னைக்கு தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா 4 மாநிலங்களை சேர்த்து மொத்தத்துல வெள்ளையர்கள் ஆட்சி காலத்துல 60 லட்சம் ஏக்கர் இருந்தது. இந்த 60 லட்சம் ஏக்கர் எது எதுக்கு பிரிச்சிருந்தாங்க அப்படின்னு ஒரு கணக்கு சொல்றேன் பாருங்க. தேவதாயம், தர்மதாயம் 2 வகை இருந்துச்சு. தேவதாயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பூராமே மசூதிகளுக்கு, அதாவது இஸ்லாமிய பள்ளிவாசல் இதுக்கெல்லாம், இந்து மதம்னு சொல்லக்கூடிய நிறுவனங்கள் எல்லாத்துக்கும் சேர்த்து 14,58,000 ஏக்கர். ஏன்னா அந்த காலத்துல இந்த மத நிறுவனங்களுக்கு பாத்தீங்கன்னா வேதம் ஓதற்கு, பூஜை பண்றதுக்கு, பூ கட்டுறதுக்கு, நெய் கொடுக்கறதுக்கு, பாட்டு பாடுறதுக்கு, இப்படி பல்வேறு அரசூழியர்கள் இன்னைக்கு எப்படி அறநிலைத்துறையில் நியமிக்கிறாங்களோ அதே மாதிரி அந்த காலத்துல மன்னர்கள் ஆட்சி காலத்துல நியமிக்கப்பட்டிருந்தாங்க. அப்படி சார்ந்து நியமிக்கப்பட்ட பணிகளுக்கு பேரு தேவதாயம். தேவம்னா தேவன், தேவனுக்கு வழங்கப்பட்ட தாயம் தேவதாயம். அடுத்து தர்மதாயம் ஒண்ணு இருக்கு. தர்மதாயம் என்னன்னா இந்த அரசு பணி, சத்திரம், தண்ணி சத்திரம், அன்ன சத்திரம், இந்த மாதிரியான விஷயங்கள், தோப்பு, இந்த வகையான வடிவங்கள் இருக்குது. இதுக்கெல்லாம் பேர்த்து பார்த்தீங்கன்னா தர்மதாயம், அதாவது அரசு ஊழியர்களுக்காக ஒதுக்கப்பட்டது. அதுலயும் பாத்தீங்கன்னா அரசு ஊழியர்களுக்கு ஒதுக்கப்பட்டது இன்னும் பெரிய அளவில் இருக்கு. அதுல இந்து சமய நிறுவனங்களுக்கு ஒதுக்கப்பட்டது பாத்தீங்கன்னா 13,21,000 ஏக்கர் தேவதாயத்துல. வக்ஃபு நிலங்களுக்கு ஒதுக்கப்பட்டதுன்னா, அதாவது இஸ்லாமிய சமய நிறுவனங்களுக்கு ஒதுக்கப்பட்டது 1,34,000 ஏக்கர். கிறித்துவ நிறுவனங்களுக்கு ஒதுக்கப்பட்டது பாத்தீங்கன்னா 2,530 ஏக்கர். இதே நீர் மேலாண்மைக்கு ஒதுக்குனது 25,000 ஏக்கர். காவல் மானியத்துக்கு ஒதுக்குனது 3 லட்சம் ஏக்கர். கிராம சேவைகளுக்கு ஒதுக்கப்பட்டது பாத்தீங்கன்னா 3,38,000 ஏக்கர். மொத்தம் பாத்தீங்கன்னா சுமார் 60 லட்சம் ஏக்கர் நிலங்கள் இனாம் நிலங்களாக மெட்ராஸ் ராஜதானியில இருந்துச்சு. இந்த நிலங்கள் என்ன பண்றாங்கன்னா 1802 வெள்ளையர்கள் ஆட்சிக்கு வரும்போது நிலவரி இனிமேல் நீங்க, நாங்க அரசாங்கம் எல்லா துறையும் உருவாக்கிடுறோம், இனிமே யாரும் வந்து அரசாங்கத்துக்கு குத்தகை செலுத்த வேண்டியதில்லை, நில உரிமையை நாங்க உங்களுக்கே கொடுத்துருந்தீங்களா, இனிமேல் நில உரிமையாளர் ரொம்ப சைலன்னு சொல்லிட்டு வரி வசூல் பண்றதை தொடங்குறாங்க. ஜமீன்தார்கிட்ட போய் இப்படி வந்தது நேரடி அரசுக்கு வருது. அப்ப ஜமீனு பூரா ஒழிக்கிறாங்க, உழுது இருந்த மக்களுக்கு பட்டா கொடுக்குறாங்க, கொடுத்துட்டு நேரடியாக வரி வாங்க முறை வாங்குறாங்க. இந்த இனாம் நிலங்களுக்கு வர்றாங்க. மெட்ராஸ் ராஜதானியில கணக்கெடுத்து 60 லட்சம் ஏக்கர் அப்படிங்கிற ஆவணம் இருக்கு, அரசு ஆவணம் இருக்கு. அந்த ஆவணங்களின் அடிப்படையில இந்த காவல் மானியம், அன்னைக்கு கிராமத்தை காவல் காத்துட்டு இருந்தாங்க, நகரத்தை காவல், அந்த காவல் மானியத்துக்கு கொடுத்த 3 லட்சம் ஏக்கர் என்ன பண்றாங்க, இனிமே நீங்க வந்து அரசுக்கு நேரடியாக வரி செலுத்திடுறீங்க, அரசாங்கம் வந்து அவங்களுக்கு சம்பளம் கொடுத்துருது, நிலத்தை உழுதவங்களே வச்சுக்கலாம்னு அவங்களுக்கு பட்டா கொடுத்தாச்சு. அதே மாதிரி நீர் மேலாண்மைக்கு 25,000 ஏக்கர் இருந்தது, அவங்களுக்கும் பட்டா கொடுத்தாச்சு. கிராம சேவைக்கு 3,38,000 ஏக்கர் இருந்து அவங்களுக்கு பட்டா கொடுத்தாச்சு. இதே மாதிரிதான் வக்ஃபு, இந்து சமய நிறுவனங்கள், கிறிஸ்தவ நிறுவனங்கள், தர்மதாயம், தேவதாயம் எல்லாத்தையுமே இனாம் ஒழிப்பு சட்டங்கள் 1947 எஸ்டேட் அபாலிஷன் ஆக்ட், 1963 மேஜர் இனாம், மைனர் இனாம் 2 சட்டங்களை கொண்டு வந்து மொத்தம் இந்த 3 சட்டங்களின் வாயிலாக இனாம்கள் ஒழிக்கப்பட்டு பட்டாக்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது, பட்டாக்கள் விடுபட்டிருக்குது.
விடுபட்டவங்களுக்கு கூட பாத்தீங்கன்னா சமீபத்துல பாரதிய ஜனதா ஆளக்கூடிய கர்நாடகாவில், குஜராத்ல எல்லாம் மீண்டும் சட்டத்திருத்தத்தை கொண்டு பட்டா கொடுத்துருக்காங்க. இதுக்கு பேர் நம்ம அரசியலமைப்பு சட்டத்தில் நிலச்சீர்திருத்தம்னு பேர். உழுதவனுக்கு நிலம் சொந்தங்கிற அடிப்படையில கொடுத்தது. ஆக இதுதான் பாத்தீங்கன்னா இனாம் நிலங்கள். ஆனா இப்ப என்ன சொல்றாங்கன்னா, நிறைய அரசியல் கட்சிகள், நிறைய அமைப்புகள் விவரம் தெரியாதுன்னு போறாங்க. இதெல்லாம் எங்க சமயத்தை சேர்ந்த முன்னோர்கள் கொடுத்தது, அப்ப எங்க சமயத்தை சேர்ந்த முன்னோர்கள் கொடுத்தது எங்களுக்கு தானே சொந்தம் அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் அரசர்கள் காலத்துல அரசு பணியாளர்களுக்காக, அரசு சேவைகளுக்காக ஒதுக்கப்பட்டது. அது கூட பாத்தீங்கன்னா அரசு தனிநபர்களுக்காக ஒதுக்கப்பட்ட நிலங்கள் நிறைய இருக்கு. இது எல்லாம் வந்து அரசுக்கு சொந்தமான நிலம். நிலம் அரசுக்கு சொந்தமாக இருந்த போது அந்த நிலத்தினுடைய குத்தகை பங்கு அரசு செலுத்த, யாருக்கு செலுத்த சொன்னது அவங்களுக்கு செலுத்துது. 1802 வெள்ளையர்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம், பத்திரப்பதிவுத்துறை தொடங்கினதுக்கு அப்புறம் யார் யாரெல்லாம் இந்து சமய அறநிலையத்துறை கொடுத்தீங்களோ, வக்ஃபு கொடுத்தீங்களோ, மசூதி கொடுத்தீங்களோ, பள்ளிவாசல் கொடுத்தீங்களோ, இல்ல சர்ச்சு கொடுத்தீங்களோ, அதுக்கு மட்டும்தான் அந்தந்த மாத நிறுவனங்களுக்கு சொந்தமானது. அதாவது நில உரிமை தனிநபர்களுக்கு வந்ததுக்கு பின்பு, எனக்கு வந்ததுக்கு அப்புறம் நான் கொடுத்துறேன்னா அதான் சொந்தம். நில உரிமை எனக்கு வராத போது, அரசுகிட்ட இருந்த போது எப்படி அவங்க தனிநபர்கள் கொடுக்க முடியும்? மன்னர்கள் கொடுத்தாங்கன்னா மன்னர்கள் கொடுத்தது குத்தகை பங்கை கொடுத்தார்கள். இந்தியா போறதுக்கு ஆவணம் இருக்கு, ஆதாரம் இருக்குது, வரலாறு இருக்குது, சட்டம் இருக்குது. ஆனா கூட என்ன சொல்றாங்க இஸ்லாமிய பெருமக்கள் எல்லாரும், இந்த நிலமெல்லாம் எங்களுடைய மூதாதையர்கள் கொடுத்தது, முன்னோர்கள் கொடுத்தது. முன்னோர்கள் உங்களுக்கு கொடுத்திருந்தாங்கன்னா அதுக்கான கிரை பத்திரமோ, தான பத்திரமோ, ஆவண பத்திரமோ, உயிலோ, விற்பனை ஆவணமோ எது இருந்தாலும் அது வக்ஃபு சொத்து தான். அதே மாதிரி இந்து சமய நிறுவனங்களுக்கு தனிநபர்களுக்கு நில உரிமை வந்ததுக்கு அப்புறம் தமிழ்நாட்டில் அந்த மாதிரி கொடுத்த நிலங்கள் மட்டும் பாத்தீங்கன்னா 1.25 லட்சம் ஏக்கர் இருக்குது, அது இந்து சமய அறநிலையத்துறை நிலம் தான். ஆனால் மன்னர்கள் காலத்திலே சேவைகளுக்காக ஒதுக்கப்பட்ட நிலங்கள் எல்லாம் இனாம் நிலங்கள். அந்த நிலங்களுக்கு இந்து சமய அறநிலையத்துறைக்கோ இல்ல கிறிஸ்தவ மத நிறுவனங்களுக்கோ இல்ல இஸ்லாமிய மத நிறுவனங்களுக்கோ வக்ஃபு வாரியத்துக்கு எவ்வித உரிமையும் கிடையாது. இதுதான் உண்மை. இப்ப என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, வக்ஃபு நிறுவனங்கள் வந்து இந்த நிலங்களை உரிமை கொண்டாடும் போது உடனே பிஜேபி RSS நண்பர்கள் நம்ம அண்ணன்மார்கள் என்ன பண்றாங்க, உடனே உனக்கு யாரா நிலம் வந்துச்சு, நீ எங்க இருந்துடா வந்த, உன் மார்க்கமே இங்க வந்து 6 வருஷம் தாண்டாச்சு, இதெல்லாம் பல வருஷமா நாங்க நிலத்தை ஓட்டிட்டு இருக்கிறோம், நீ வந்து எப்படா நீ வந்து நில உரிமை கேட்கலான்னு சொல்லி உடனே தகராறு பண்றாங்க, நில உரிமைக்காக நிக்கிறாங்க. அப்ப அரசியலமைப்பு சட்டம் பேசுறாங்க, என்ன நில உரிமை பேசுறாங்க. ஆனா இதே இந்து சமய அறநிலையத்துறை வந்துச்சுன்னு என்ன பண்றாங்க, இந்த நிலத்தை கொடுத்துரு, கோயில் நிலம், சிவன் சொத்து குலநாசம், சாமி நிலத்தெல்லாம் அனுபவிக்காதடா கொடுத்துறேன்னு இவிலே சொல்றாங்க. சட்டம் ஒண்ணு, வரலாறு ஒண்ணு, எல்லாமே இனாம் நிலம். ஆனா என்ன பண்றாங்க, வக்பு வந்தா வந்து தடுக்கிறாங்க, HRNC வந்துச்சு என்ன பண்றாங்க, அவில கூட வந்து நின்று இதெல்லாம் எடுத்துக்கன்னு சொல்றாங்க. இதே இப்ப பாத்தீங்கன்னா இதே திமுகவை சேர்ந்த இடதுசாரி நண்பர்கள், வலதுசாரி நண்பர்களா இருக்கிறாங்க இல்லையா, அதுல திராவிட நண்பர்கள் இவங்க எல்லாம் என்ன பண்றாங்கன்னா, HRNC எடுக்க வந்துச்சு அப்படின்னா இதெல்லாம் இனாம் நிலம், நீ எடுக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க.
அதே வக்ஃபு கிட்ட வந்து எடுக்க வந்து என்னங்கிறாங்க, அதெல்லாம் சிறுபான்மையினர் மத உரிமை அதை தலையிடாதுங்கிறாங்க. மத உரிமையில நாங்களும் தலையிடவில்லை, யாரும் தலையிடவும் கூடாது. அது அவருடைய மத சுதந்திரம், வழிபாட்டு உரிமை அவர்களுக்கு இருக்குது. தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் அதில் தலையிடலை. வக்ஃபு சட்டத்துல என்ன சொல்றாங்கன்னா, இனிமேல் வக்ஃபு சட்டம், வக்ஃபு சொத்துக்கள் அப்படின்னு நீங்க வந்து தீர்மானிக்கணும்னா, இது வரைக்கும் அதை வந்து வக்ஃபு ட்ரிபுனல், வக்ஃபு வாரியம் தீர்மானிச்சுட்டு இருந்தது. இனிமே நீங்க அதுக்கு முன்னாடி இன்னொரு வேலை செய்யணும். மாவட்ட ஆட்சியர்கிட்ட கொண்டு போய் பதிவு பண்ணணும். மாவட்ட ஆட்சியர் நில உரிமையை சரி பார்ப்பாரு. சரி பார்த்துட்டு அதை பதிவு பண்ணிட்டாருன்னா அதுக்கப்புறம் தான் நீங்க உரிமை கொண்டாட முடியும். ஒரு செக் வைக்கிறாங்க. இதை மட்டும்தான் நம்ம ஆதரிக்கிறோம். அப்போ அவங்க வக்ஃபு வாரியத்துக்குள்ள வந்து இஸ்லாமிய சமயம் அல்லாத 2 பேரை கொண்டு உள்ள நுழைக்கிறது, இதெல்லாம் நம்ம ஆதரிக்கல. அது அவங்களோட நிறுவனம், அவங்களோட வாரியம், அவங்கள மேனேஜ் பண்ணட்டும்னு சொல்றோம். எனவே இதை பண்றவங்க என்ன பண்றாங்க, இதே HRNCக்குன்னு வரும்போது இந்த நிலத்தை எடுக்கணும்னு வந்து நிற்கிறாங்க. 1948 அறிஞர் அண்ணா ஜமீன் இனாம் ஒழிப்புன்னு ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கார். இந்த புத்தகத்துல மிக தெளிவா சொல்லியிருக்காரு, இதெல்லாம் உழுதவர்களுக்கே சொந்தம், சட்டங்களை கொண்டு வரணும், மக்களுக்கு நில உரிமை கொடுக்கணும்னு அண்ணா எழுதியிருக்கார். அண்ணாவின் வழியில வந்த இன்றைய ஆட்சி, காமராஜர் காலத்துல சட்டங்கள் கொண்டு வரப்பட்டு கலைஞர் காலத்துல அமல்படுத்தப்படுது. அண்ணாவால் கோரிக்கை வைக்கப்பட்டு, பொதுவுடைமை நண்பர்களால் கோரிக்கை வைக்கப்பட்டு, இயக்கங்களால் கோரிக்கை வைக்கப்பட்டு, காமராஜரால் சட்டம் கொண்டு வரப்பட்டு, கலைஞர் கருணாநிதி அவர்களால் அறிமுகப்படுத்தப்பட்டு நில உரிமை வழங்கப்பட்டதை இப்ப இருக்கிறதே திமுக ஆட்சி என்ன பண்றது? அண்ணன் sekarbabu என்ன பண்றாரு, இதெல்லாம் கோயில் நிலம், இந்து சமய முன்னோர்கள் கொடுத்தது, இதெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது, நீ வெளியேறு, பட்டாவை ஜீரோ வேல்யூ பண்ணு, பத்திரம் பண்ணாத, அவன் வெளியேற்று, அவன் ஆக்கிரமிப்புதாரன்னு விவசாயிகளை சொல்றாங்க, வீட்டுமனை குடியிருப்பாளர்களை சொல்றாங்க. எப்படின்னு பாத்தீங்களா, இங்க வக்ஃபு வாரியத்துக்கு சப்போர்ட்டு, இவங்க என்ன பண்றாங்க, வக்ஃபு வாரியத்துக்கு எதிர்ப்பு. அதே இந்து சமய அறநிலைத்துறை வந்தா இவங்க ஆதரவு, இவங்க எதிர்ப்பு. ஆக இரட்டை நிலைப்பாடை எடுக்கிறார்கள். அது காரணம் வரலாறு தெரியல. சில பொது உடைமை இயக்கங்களை என்ன பண்றாங்கன்னா, எங்களுக்கு குத்தகையை குறைச்சு கொடுக்க, வாடகையை குறைச்சு கொடுக்கன்னு போய் நிக்கிறாங்க. நில உரிமையை மக்களுக்கு கற்றுக் கொடுத்த பொது உடைமை இயக்கங்கள் இன்னைக்கு வந்த வரலாறு, நில உரிமையோட வரலாறு தெரியாம, நில சீர்திருத்தம் தெரியாம, உழுதவனுக்கு நிலம் சிந்துங்கிற கோட்பாடை எல்லாம் மறந்துட்டு என்ன பண்றாங்க, முதல்வர்கிட்ட போய் மனு கொடுக்குறாங்க, போராட்டம் பண்றாங்க, ஆர்ப்பாட்டம் பண்றாங்க, குத்தகையை குறை வாடகையை குறைங்கிறாங்க. போய் எல்லாருமே குத்தகை கட்டிட்டு நில உரிமை விட்டுட்டு உட்காந்துருக்க முடியும். இனாம் நிலங்களை இந்தியா பூராவும் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 3 கோடி ஏக்கருக்கு மேற்பட்ட இனாம் நிலங்கள் இருக்குது. எல்லா மாநிலங்களும் உழுதவனுக்கு நிலம் சுதந்திரம் கொடுத்தாச்சு. கேரளாவில் கொடுத்தாச்சு, கர்நாடகாவில் கொடுத்தாச்சு, யூபியில கொடுத்தாச்சு, எல்லா மாநிலங்களையும் கொடுத்தாச்சு சட்டங்கள் போட்டு. ஆனா தமிழ்நாட்டுல மட்டும்தான் புதுசு புதுசா நடக்குது. ஆக இரட்டை நிலைப்பாடு இந்த வக்ஃபு சட்டத்துல பாரதிய ஜனதா எடுப்பதும் திமுக எடுப்பதும் இனாம் நில பிரச்சனையில எதிரும் புதிருமாக இருப்பதும் இரண்டுமே வருந்தத்தக்கவை, கண்டிக்கத்தக்கவை. நிறைய பொது உடைமை அமைப்புகளும் இதனோட வரலாறு தெரியாம, இந்த கோட்பாடு தெரியாம, இதெல்லாம் பழைய முன்னோர்கள் கொடுத்தது, இந்து சமயத்துக்கு கொடுத்தது, இஸ்லாமிய நண்பர்கள் வந்து வக்ஃபு கொடுத்தது, இதெல்லாம் நாம் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நிக்கிறாங்க. ஆக முதல்ல வரலாறுகளை தெரிந்து கொள்ளுங்கள். இனாம் நிலம்னா என்ன, இனாம் எப்படி உருவாச்சு, எத்தனை வகை இனாம் இருக்குது, எத்தனை லட்சம் ஏக்கர் இருக்குது, இனாம் ஒழிப்பு சட்டம் எப்ப கொண்டு வரப்பட்டது, இந்தியா பூரா எப்ப கொண்டு வரப்பட்டது, எத்தனை மாநிலங்களில் கொண்டு வரப்பட்டது, எல்லா விவரங்களையும் உங்களுக்கு நாங்க சுருக்கமா சொல்லியிருக்கிறோம். இதெல்லாம் வரலாறு சட்டங்கள். சட்டத்தை போய் மறுக்க முடியுமா? ஆனா இன்னைக்கு இந்த வரலாறு தெரியாம என்ன பண்றாங்க, இனாம் நிலம்னா ஐயோ இது கோயில் நிலம், இனாம் நிலம்னா இல்லப்பா இது வக்ஃபு நிலம், இப்படி போயிட்டு இருக்குது நிலைமை. எனவே பாரதிய ஜனதா கட்சி நண்பர்களாகட்டும் சரி, திமுகவும் திமுக நண்பர்களாக இருந்தாலும் சரி, இரட்டை நிலைப்பாடு எடுக்காதீர்கள். திமுகவுக்கு நாங்க சொல்றது, அண்ணாவிற்கு எதிராக நீங்க பேசுறீங்க, கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு எதிராக பேசுறீங்க, நில உரிமைக்கு எதிராக பேசுறீங்க, சட்டங்களுக்கு எதிராக பேசுறீங்க. இதே நாங்க பிஜேபிக்கு சொல்றது என்னன்னா, நீங்க வக்ஃப்னா வந்து தடுக்கிறீங்க, ஹெச்ஆர்என்சினா வந்து எடுன்னு சொல்றீங்களே, இது சரியா, இது நியாயமா? சட்டம் ரெண்டும் ஒண்ணு தானே? இந்தியாவில ஒரே நாடு ஒரே சட்டம்ங்கிறீங்கள, எல்லாமே அரசியலமைப்பு சட்டத்துக்கள் இருக்குது. அதுல வக்ஃபுக்கு ஒரு நியாயம், ஹெச்ஆர்என்சிக்கு ஒரு நியாயமா? ஆகவே இந்த இரட்டை நிலப்பாடு கடுமையாக வருந்தத்தக்கது. இந்த நிலைப்பாடு எல்லாம் விட்டு விட்டு சட்டத்தின் அடிப்படையில, நில உரிமையின் அடிப்படையில, அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படையில இந்த பிரச்சனையை இரு கட்சிகளும் இரு தரப்பினரும் அணுக வேண்டுமாய் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.